எல்லோருக்கும் வணக்கம். நான் தான் Stelin. வாழ்க்கையில இக்கட்டான ஒரு சூழ்நிலையில இல்ல நெருக்கடியான ஒரு சுச்சுவேஷன்ல மாட்டி இருக்கிற நேரம் நீங்க முடிவு எடுக்க தெரியாம இருக்கிறீங்களா அப்படின்னா இந்த ஸ்டோரி உங்களுக்காக. ஒரு குட்டி ஸ்டோரி தான். ஒரு விவசாயி இருக்கிறாரு. அவரோட நிலப்பரப்புன்னு சொல்றது ரொம்ப அதிகமா இருக்குது, ஏக்கர் கணக்குல இருக்குது. அந்த விவசாயிக்கு பயிரிடுகிறது, அதை அறுவடை செய்கிறது, அது திரும்பவும் வந்து நிலத்தை பண்படுத்துறது, இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அவர் தன்னோட வேலையை ரசிச்சு ரொம்ப ஆர்வமா செய்கிறவரா இருக்கிறாரு. இவர் பல அறுவடைகள் எல்லாம் செஞ்சு நல்ல விளைச்சலை எடுத்தவர் தான் அந்த விவசாயி. ஆனா சமீப காலமா அவரோட நிலத்துல நிறைய பயிர்களை ஏதோ ஒரு மிருகம் சாப்பிட்டுட்டு போகிறத பாக்குறாரு. சாப்பிட்டு மட்டும் இல்ல, அந்த பயிர்களை எல்லாம் கடிச்சு கடிச்சு போட்டு எல்லாத்தையும் நாசம் பண்ணுகிற ஏதோ ஒரு உயிரினம் வந்துட்டு போகுது அப்படின்னு வந்து கண்டுபிடிக்கிறாரு. ஃபர்ஸ்ட் அவர் என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, பக்கத்துல வந்து காடு இருக்கிறதுனால காட்டு பகுதியில இருந்து ஏதாவது பன்றிகள் வந்து நம்மளோட பயிரை நாசம் செய்யுது அப்படின்னு நினைக்கிறாரு. அதுக்காக இரவெல்லாம் கண் விழித்து அப்படியே காத்திருக்கிறாரு. ஏதாவது பன்றிகள் வந்தா நம்ம துரத்தி அடிச்சுக்கலாம் அப்படின்னு கண் விழிச்சு இருக்கிறாரு. ஆனா எந்த பன்றியும் வரல. ஆனா அந்த பயிரெல்லாம் சேதம் அடைஞ்சு இருக்குது. ஒருவேளை நான் தூங்கி இருப்பேன், அதனால அந்த பன்றி வந்து சாப்பிட்டுக்கிட்டு போயிருக்கும், நான் கவனம் இல்லாம இருந்துட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த பன்றி இந்த இடத்துலதான் வரோன்னு தெரிஞ்சு ஒரு ஆழமான குழியை தோண்டி பக்கத்துல வைக்கிறாரு. ஏன்னா இரவு நேரத்துல அந்த பன்றி வந்து குழிக்குள்ளாடி விழுந்துருச்சுன்னா அதால எழும்பி போக முடியாது, புடிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. இவர் இவ்வளவு கஷ்டப்பட்டு பள்ளம் எல்லாம் தோண்டி வச்சுட்டு நெக்ஸ்ட் டைம் பார்க்கிறாரு, திரும்பவும் பயிர்கள் எல்லாம் சேதம் ஆகி இருக்குது. இவருக்கு என்ன பண்றதுன்னே தெரியல, ரொம்ப வருத்தப்படுகிறாரு. அப்புறமா பக்கத்துல போய் பயிர்களை பார்க்கிறாரு. ஒரு சில பயிர்கள் தான் சாப்பிடப்பட்டு இருக்குது, வேற உள்ள பயிர்களை எல்லாம் நாசம் பண்ணி போட்டிருக்குது. ஓகேவா, எல்லாத்தையும் பிச்சு பிச்சு போட்டது மாதிரி அப்படியே போட்டிருக்குது. அப்ப இவர் யோசிக்கிறாரு, எலியா இருக்குமா அப்படின்னு வந்து யோசிக்கிறாரு. ஒரு எலி பொரிய அந்த இடத்துல வந்து வைக்கிறாரு. அடுத்த நாள் காலையில இவர் பார்க்கிறாரு, பயிர் எதுவுமே சேதம் ஆகல. எலி பொறியில வந்து பார்க்கிறாரு, எலி மாட்டி இருக்குது. இவருக்கு அந்த எலியை பார்த்தோன்னு பயங்கர சந்தோஷம். ஏன்னா தன்னோட பயிர் எதுவும் டேமேஜ் ஆகலை, இத்தனை நாள் வந்து என்னோட பயிரை நாசம் செஞ்சது இந்த ஒரு எலி தான் அப்படின்னு வந்து புடிச்சிட்டோம் அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்படுகிறாரு. அவர் அந்த எலியை கொல்ல பாக்குறாரு. அந்த எலி வந்து சத்தம் போட்டுக்கிட்டு பேசுது, என்னை கொல்லாதீங்க, என்னை விட்டுருங்க, நான் இனி வந்து இந்த இடத்துல வரமாட்டேன் அப்படின்னு. இந்த விவசாயிக்கு ரொம்ப ஒரு ஆச்சரியம், என்ன எலி பேசுதா அப்படின்னு ஆச்சரியத்தோட பார்க்கிறாரு. எலிய பார்த்து அவர் ஆச்சரியமா கேட்கிறாரு, நீயா பேசுன அப்படின்னு. உடனே, ஆமா நான் தான், என்னை வந்து உயிரோட விட்டுடுங்க, அதுக்கு பலனா நான் அந்த பக்கமே வரமாட்டேன், உங்களோட பயிரை நான் தொடவே மாட்டேன் அப்படின்னு அந்த எலி சொல்லுது. இந்த விவசாயிக்கு கொஞ்சம் இறக்க குணம் மனசுல இருக்கிறதுனால அவரு சரி பொழைச்சு போகட்டும் அப்படின்னு நினைக்கிறாரு. இருந்தாலும் அந்த எலி கிட்ட சொல்றாரு, நான் நாளைக்கு வருவேன், நீ இந்த பொறியில இருந்து வெளியே போயிடு, நான் உன்னை திறந்து விட மாட்டேன், நீ வந்து தப்பி போயிடு அப்படின்னு வந்து சொல்றாரு. அடுத்த நாள் காலையில வருகிறாரு. அந்த எலி அப்படியே இருக்கு, சோர்வா, தனக்கு உணவு எதுவும் இல்லாம ரொம்ப சோர்வடைஞ்சு அப்படியே படுத்தே இருக்குது. விவசாயி கேக்குறாரு, நீ இன்னும் போகலையா, ஏன் உள்ளாடியே இருக்கிற அப்படின்னு கேக்குற நேரம் அந்த எலி சொல்லுது, என்னை நம்பி என்னோட வீட்டுல எல்லாரும் காத்திருப்பாங்க, என்னால போக முடியல, எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு, எப்படி போகிறதுன்னு எனக்கு வழி தெரியல, எனக்கு பசியா வேற இருக்குது, என்ன செய்கிறதுன்னு தெரியலன்னு அந்த எலி ரொம்ப சோர்வா பேசுது. விவசாயி இறக்க குணம் உடையவரா, அதனால அதுக்கு வந்து கொஞ்சமா உணவு கொடுக்குறாரு. உணவை கொடுத்துட்டு சொல்றாரு, நாளைக்கு நான் இதே மாதிரி வருவேன், நீ தப்பி போயிடு, ஆனா நான் திறந்து விட மாட்டேன் சொல்லிக்கிட்டு அவரு போயிட்டாரு. அடுத்த நாள் வருகிறாரு, பயிரெல்லாம் கரெக்டா நிக்குது. எலி அந்த பொறிக்குள்ளாடியே உட்கார்ந்து இருக்குது. எலி பேசுறதுனால அவரும் எலிக்கு கூட வந்து பேசுறாரு. எலிக்கிட்ட கேக்குறாரு, நான் 2 நாள் உன்னை விட்டுட்டு போனேன், நீ ஆனா தப்பி போகவே இல்லையே, நீ தப்பி போகிறதுக்காக என்ன முயற்சி செஞ்ச அப்படின்னு வந்து கேக்குறாரு. அப்போ அந்த எலி வந்து என்னெல்லாம் செஞ்சுச்சோ அதை செஞ்சு காட்டுது. அதாவது இங்கேயும் அங்கேயுமா ஓடுது, ஒரு பதட்டத்தோட அந்த பொரிய உள்ளாடி போய் இடிச்சுக்குது. தன்னை தானே காயப்படுத்திக்கிட்டே தான் இருக்கே தவிர அதுல இருந்து வெளியே போகிறத பற்றி அது யோசிக்கவே இல்லை. அந்த விஷயத்த அந்த விவசாயி கண்டுபிடிக்கிறாரு. அப்ப அந்த எலிகிட்ட கேக்குறாரு, நீ இந்த மண்ணை தோண்டி தானே வருகிற, மண்ணு எவ்வளவு உறுதியா இருக்கும், அதுல ஒரு தொலைய போட்டு நீ அவ்வளவு ஈஸியா எங்க வேணாலும் போயிடுற. ஒரு மரம் உனக்கு கையில கிடைச்சுன்னா அந்த மரத்தை தூள் தூளா ஆக்குறதுக்கு ஏத்தபடி உள்ள திறமை உன்கிட்ட இருக்குது. இவ்வளவு திறமையில வச்சுட்டு நீ இந்த சின்ன பொரிய விட்டு போகிறதுக்கு இவ்வளோ கஷ்டப்படுதியே, இது எதனால அப்படின்னு யோசிச்சியா அப்படின்னு எலிய பார்த்து கேட்கிறாரு. இந்த எலிக்கு கொஞ்சம் தன்னோட திறமையை பற்றி யோசனையே வருது, அதே இது என்ன அப்படின்னு உள்ள சொல்யூஷன் தெரியல. இந்த விவசாயி சொல்றாரு, நீ நிதானமா யோசிச்சு முடிவு எடுத்திருந்தா இந்த நேரம் இந்த பொறியில இருந்து வெளியே போயிருப்பா. ஆனா உன்கிட்ட நிதானம் இல்ல, ஆத்திரம் இருக்குது, கோபம் இருக்குது, எப்படியாவது வெளியேறணும்னு இருக்கு. ஆனா அதுக்குள்ள சொல்யூஷனை பொறுமையா யோசிக்கிறதுக்குள்ள அந்த பொறுமை உன்கிட்ட இல்ல, அதுதான் உன்னோட பிரச்சனை அப்படின்னு அந்த எலியை பார்த்து இந்த விவசாயி சொல்றாரு. திரும்பவும் கொஞ்சம் உணவை கொடுத்துட்டு சொல்றாரு, நாளைக்கு நான் திரும்பவும் வருவேன், நாளைக்கு நீ வெளியே போகல அப்படின்னா உன்னோட உயிருக்கு நான் பொறுப்பு கிடையாது அப்படின்னு வந்து சொல்றாரு. அதுக்கப்புறமா இந்த எலி கூட்டுக்குள்ளாடி இருந்து யோசிக்குது. விவசாயி சொன்னதெல்லாம் யோசிச்சு பாக்குது. ஆமா, ஒரு மரத்தை நம்ம தூளாக்குறோம், அவ்வளவு உறுதியான மண்ணை கூட தொலை போட்டு நம்ம இன்னொரு இடத்துக்கு போயிடுறோம், நம்மளால இந்த சின்ன பொறியில இருந்து ஏன் வெளியே வர முடியல அப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த பொறியை கடிக்க ஆரம்பிக்குது. கொஞ்ச நேரத்துல ஒரு 1 மினிட் கூட கிடையாது, அந்த பொறியில பெரிய தொலையை போட்டு அது வெளியே போயிடுது. விவசாயி அடுத்த நாள் வருகிறாரு, பார்க்கிறாரு, எலி தப்பி போயிடுச்சு. நம்மளோட வாழ்க்கையிலையும் பிரச்சனையான சூழ்நிலையில மாட்டி இருக்கிற நேரம் என்ன ஒருத்தருக்கு அட்வைஸ் சொல்றதுக்கு நமக்கு நல்ல ஒரு புத்தி இருக்கும், கரெக்டான வழியை காட்டி கொடுப்போம். ஆனா அதே இது நமக்குன்னு ஒரு பிரச்சனை வருகிற நேரம் நமக்கு அதுல நிதானம் இருக்குதா அப்படின்னு கேட்டா கேள்விக்குறிதான். நிறைய நேரத்துல நிறைய சூழ்நிலைகள்ல நிதானம் இருக்கிறதே கிடையாது. ஆத்திரப்படுகிறோம், கோபப்படுகிறோம். அந்த பிரச்சனைக்கான சொல்யூஷன் ரொம்ப சின்னதா இருக்கும், ரொம்ப ரொம்ப சுலபமா இருக்கும். ஆனா அதை நிதானமா யோசிச்சு முடிவெடுக்கிறதுக்குள்ள அந்த பொறுமை நம்ம கிட்ட இருந்துச்சு அப்படின்னா எவ்வளவு பெரிய பிரச்சனை நம்ம கிட்ட வந்தாலும் அதுல இருந்து ஈஸியா வெளியே வந்துடும். அதனால வாழ்க்கையில எப்போதுமே உங்களுக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் சரி, என்ன பிரச்சனையா இருந்தாலும் சரி, கொஞ்சம் நிதானமா இருங்க. கோபத்துல முடிவு எடுக்காதீங்க, ஆத்திரப்பட்டுக்கிட்ட முடிவு எடுக்காதீங்க. நிதானமா சிந்திச்சு செயல்பட்டு பாருங்க, உங்களுக்கு கரெக்டான வழி கிடைக்கும். நீங்களும் எவ்வளோ பெரிய பிரச்சனைகளா இருந்தாலும் அதுலேருந்து வெளியே வந்துடுவீங்க. ஏன்னா எல்லா பிரச்சனைகளுக்கும் சொல்யூஷன் உண்டு, தீர்வு உண்டு. ஓகேவா? எல்லா பூட்டுக்கும் ஒரு சாவி இருக்கும்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரிதான் எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வுன்னு சொல்றது உண்டு. அந்த தீர்வை கண்டுபிடிக்கணும் அப்படின்னா நம்ம கிட்ட அந்த பொறுமையும் நிதானமும் இருந்துச்சுன்னா, கொஞ்சம் அறிவையும் யூஸ் செஞ்சுட்டோம் அந்த இடத்துலன்னா கண்டிப்பா நம்மளால எவ்வளோ பெரிய பிரச்சனையில இருந்தா வெளியே வந்துட முடியும்.